வணக்கம் நேர்களே. 26ஆம் தேதி 8ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். தூரெடுத்த செய்தியால் நன்மை அடைவீர்கள். தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் தென்படும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. கனவுகள் நனவாகும். திடீர் பிரயாணங்களால் அனுகூலம் ஏற்படும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். மிதுன ராசி நேர்களே, சுப செலவுகள் ஏற்படும். பண விடயத்தில் அவதானம் தேவை. பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். மனமகிழ்ச்சி நிறைந்த நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கடகராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் திட்டமிடல் அவசியம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. எனினும் இனம் புரியாத மனசோர்வு ஏற்படும். மன தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை நாடி வரும். சிம்மராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உறவினர் இடத்தில் இருந்த கருத்து முரண்பாடுகள் கலைந்து மகிழ்ச்சி கிட்டும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் சட்ட சிக்கல் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படுகிறது. எனவே அவதானத்துடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேர்களே, பல மாற்றங்கள் நிகழக்கூடிய சூழல் தென்படுகிறது. எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. இடமாற்றங்கள் ஓரளவுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணர்ந்து செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். தடைகள் தாமதங்களை தவிர்க்க முடியாது. எதிர்பாராத பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் தென்படும். சோதனைகளை கடந்து வெற்றிகளை நிலைநாட்டுவீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். மகர ராசி நேர்களே, அதிக முயற்சி தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். திட்டமிடலும் செயல்திறனும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். சோம்பலை தவிர்த்து தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். கும்பராசி நேர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களை நாடி வரும். நிதானம் பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை விலக்கி வெற்றிகள் கிட்டக்கூடிய சூழல் அமையும். மீனராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எல்லா விடயத்திலும் தெளிவுடன் செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம்.